அன்பின் உறவுகளுக்கு இனிய வணக்கங்களோடு நான் உங்கள் அன்பின் ShiyanAndrew. நேற்றைய தினம் நடந்து முடிந்த நியூசிலாந்து மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டியில் வெற்றி பெற்றதை அடுத்து சூரியகுமார் யாதவ் மறைமுகமாக விராட் கோலியோட சாதனையை முறியடித்திருக்கிறார். அதாவது இதுவரை இந்திய கிரிக்கெட் அணி தலைவர் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கு அதிகூடிய வெற்றிகளை பெற்றுக் கொடுத்த ஒரு பட்டியலில் மூன்றாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கிறார். முதலிடத்திலே ரோஹித் சர்மா தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறார் ஐம்பது வெற்றிகளுடன். இரண்டாவது இடத்தில் நம்முடைய தல தோனி நாற்பத்தி ரெண்டு வெற்றிகளுடன் இரண்டாவது இடத்திலையும், மூன்றாவது இடத்திலே சூரியகுமார் இப்போது வந்திருக்கிறார் முப்பத்தி மூன்று வெற்றிகளோடு. நான்காவது இடத்தில் விராட் கோலி தள்ளப்பட்டிருக்கிறார் முப்பத்தி இரண்டு வெற்றிகளோடு. இதுதான் மிக முக்கியமாக பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சூரியகுமார் யாதவ் தலைமையிலே இந்திய அணி அண்மை காலமாக பெற்றுக்கொள்ளும் தொடர் வெற்றிகள் அவருக்கு பெருமை சேர்ப்பதோடு அவருடைய அணியை மிக சிறப்பாக கட்டமைத்து வருகிறார் உலகக்கிண்ண போட்டிகளுக்காக. உண்மையில் இந்திய அணி இப்போது இருக்கின்ற சூழலில் இந்திய அணி வருகின்ற உலகக்கிண்ணத்தினுடைய இறுதிப் போட்டிக்கு வரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஏனென்றால் இந்தியாவை பொறுத்தவரை இந்திய கிரிக்கெட் ரசிகர்களும் இதை தான் விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். இம்முறையும் இரண்டாவது மூன்றாவது முறையும் உலகக்கிண்ணத்தை வெல்வதற்கான வாய்ப்பொன்றை உருவாக்குவதற்கு ஒரு சிறந்த அணியாக இந்த அணி கருதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மிக முக்கியமாக இந்த போட்டிகளில் தொடர் வெற்றிகள் கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபத்தி ஒன்பது நாட்களாக இந்த தொடர் வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறது இந்திய அணி. இதற்கு பிரதான காரணம் இந்திய அணியுடைய அணித்தலைவர் சூரியகுமார் யாதவ் என்பது மிக முக்கியமானது. அணி தலைமைத்துவம் சிறப்பாக இருந்தால் மாத்திரமே போட்டிகளை வென்றெடுக்க முடியும். அப்படி ஒரு தலைவராக அவர் கிடைத்திருப்பதற்கு இந்திய ரசிகர்கள் உண்மையிலே சந்தோஷப்பட்டுக் கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு அவருடைய திறமையும் அடங்கியிருக்கிறது. அண்மை காலமாக அவர் சோபிக்க மறுத்த போட்டிகளிலிருந்து அவர் மீண்டெழுந்து இப்பொழுது அணிக்காக தங்களுடைய ஓட்டங்களையும் குவித்து வருகிறார். அந்த நியூசிலாந்து அணி தொடரிலும் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். எதிர்வரும் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கும் அவர் சிறப்பாக செயல்படுவார், உலகின போட்டிகளுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவருடைய ஃபோம் நிரூபிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தில் மீண்டும் ஒரு முறை ரோஹித் சர்மாவினுடைய அடுத்ததாக ஒரு கிண்ணத்தை ஏந்தி கொடுக்கும் ஒரு அணித்தலைவராக மாறுவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றும் கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையில பாகிஸ்தான் மாட்டியிருக்கிறாங்க. பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் வாரியம் அண்மை காலமா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச உலக கிண்ண போட்டிகள் நடைபெற இருக்கும் இந்த சூழல்ல திடீர் திடீர்னு ஒவ்வொரு விஷயங்களை அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்றைய நாளில் அவர் மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறாங்க. அதாவது எங்கள் நாட்டினுடைய பிரதமரிடம் கேட்டு பின்னதாக தான் நாங்கள் வருகின்ற உலக கிண்ண போட்டியில் பங்கு பெற்றலாமா அப்படிங்கிற விஷயத்தை கலந்து ஆலோசித்தின் பின்னதாக நாங்கள் அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே பாகிஸ்தான் கிரிக்கெட்டும் இந்தியாவுடைய கிரிக்கெட்டுக்கும் இடையில் அரசியல் ரீதியான புவியியல் ரீதியான பிரச்சனை இருக்கிறது என்பது நாம் அறிந்த விஷயம். ஆனால் இத இதன் பின்னணியில் இருப்பது பங்களாதேஷோ அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்களில் கேள்விகள் எழுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த எக்ஸல வலைதளங்களிலும் இப்பொழுது ரசிகர்களுக்கு இடையில் வாக்குவாதங்களும் நடைபெற்றிருக்கிறது.
பங்களாதேஷ் ஏற்கனவே ஐசிசியிடம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துவிட்டது, நாங்கள் இனி இந்தியாவில் வந்து விளையாடப் போவதில்லை உலக டி டுவெண்ட்டி போட்டிகளுக்காக, எங்களுடைய பாதுகாப்பு அங்கே உறுதிப்படுத்தப்படவில்லை அப்படிங்கிற மாதிரி கருத்தை தெரிவித்தது நிலையில பாகிஸ்தான் அப்பப்ப இடையில இடையில ஒவ்வொரு வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருந்தாலும் திடீர்னு நேற்றைய நாளில் இந்த மாதிரி அறிவிச்சிருப்பது வந்து இலங்கை நடைபெற இருக்கின்ற பாகிஸ்தான் மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டி, அந்த போட்டியில் பல்வேறு ரசிகர்கள் தங்களுடைய டிக்கெட்டுகளை வாங்கி போய் பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க, ஹோட்டல்களை புக் பண்ணி விட்டாங்க. ஆனால் திடீர்னு இப்படி பாகிஸ்தான் கிரிக்கெட் அறிவிப்பதால மிகப்பெரிய அழுத்தத்துக்கு உள்வாங்கப்படும் பாகிஸ்தான். பாகிஸ்தான் ஒருவேளை இந்த தொடரிலிருந்து விலகுமாக இருந்தால் பாகிஸ்தானுடைய கிரிக்கெட்டினுடைய இருதரப்பு போட்டிகள் விளையாடக்கூடிய எந்த ஒரு அணியுடைய போட்டிகளையும் பாகிஸ்தான் நடாத்த ஐசிசி அனுமதிக்காது. அதே சமயம் ஐசிசியினுடைய பிஎஸ்எல் ஒப்புதலுடன் தான் பிஎஸ்எல் போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன பாகிஸ்தானில், அந்த உரிமத்தையும் ரத்து செய்யும். இதன் காரணமாக பங்களாதேஷ் பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் வாரியம் பெரிய ஒரு கேள்விக்குறிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்டக்கூடிய விஷயமா இருக்கிறது. மற்றும் இந்த இந்த பிரச்சனைகள் இப்படி இருக்க நேற்றைய நாளில் இவருடைய அணி விபரம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்திற்காக. ஷே ஹோப் அணித்தலைவராக செயல்பட காத்திருக்கிறார். அவருடைய அணி அணியின் தலைமைத்தின் கீழே மேற்கிந்திய தீவுகளுடைய பேர் விவரம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. Jonathan Charles, Roston Chase, Matthew Forde, Shimron Hetmyer, Johnson Holder, Akeal Hosein, Shamari Joseph, Brandon King, Gudakesh Motie, Rovman Powell, Rutherford, Quinton Sampson, Jayden Seales, Romario Shepherd ஆகியோருடைய பெயர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கிடையில் மேற்கிந்திய தீவுகள் கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னதாக ஆப்கானிஸ்தானுடைய மூன்று போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடரில் துபாயில் விளையாடி வந்தது. இதில் இரண்டுக்கு ஒன்று என்ற அடிப்படையில் தோல்வி கண்டிருக்கிறது. தொடரை முதல் முதலாக ஆப்கானிஸ்தான் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக வெளிநாட்டு ஒரு மண்ணிலே வைத்து பெற்றுக்கொண்ட வெற்றி தொடராக அது மாறியிருந்தது. இதற்கிடையில் மேற்கிந்திய தீவுகள் அணியானது சி பிரிவில் இம்முறை இடம் பிடித்திருக்கிறது டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்திற்காக. இதில் இங்கிலாந்து, இத்தாலி, நேபாளம், ஸ்காட்லாந்து ஆகிய அணிகளுடன் போட்டி போடும். எனவே ஷேஓப் அணியுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஷேஓப்புடன் தற்போது மேற்கிந்திய தீவுகள் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு அணியாக இருந்து கொண்டிருக்கிறது. எப்போது வேணாலும் அதிர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அணி. பார்ப்போம் இம்முறை அவருடைய துடுப்பாட்டம், பந்துவீச்சு என்ன மாதிரி இருக்க போகிறது உலக கிண்ணத்திற்காக. என்னுடைய காணொலிகள் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறும் நான் உங்கள் அன்பின் ShiyanAndrew. நன்றி, வணக்கம்.